திருமகள் தேடி வந்தாள் பகுதி நாற்பத்தி ஐந்து. ஆனந்தி குழந்தைகள் மற்றும் பரிமளத்துடன் வீட்டு வாசலில் வந்து இறங்கிய பொழுது கேசியர் தினேஷ் அழைப்பு வந்தது. கால் வந்ததும் ஆனந்தி பரபரப்பாக வீட்டுக்குள்ளே நுழைய, சற்று வெளியே நின்று பரிமளம் மற்றும் குழந்தைகள் உள்ளே சென்றதும் கேஷியர் தினேஷின் ஃபோனை அட்டன் செய்தாள் ஆனந்தி. தினேஷ், என்னாச்சு? மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வேணியம்மா ரொம்ப சேஃபாக வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனந்தி ஆர்வமாகவும் சற்று பதட்டமாகவும் கேட்டாள். எப்படி? இல்லை மேடம், ஜீவன் சார் வந்து கூட்டிகிட்டு போனார். ஜீவன் சார் வந்திருந்தாரா? என்ன தினேஷ் சொல்கிற? இல்லை, வேணிக்கும் ஜீவனுக்கும் தான் ஜாதக பிரச்சனையாக இருக்குது, எங்களுக்கு கல்யாணம் தடைப்பட்டு போச்சுன்னு இப்போ தானே எங்கிட்ட கோபமாக சொன்ன அந்த வேணி. இல்லை மேடம், நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணதுமே நாங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தோம். வேணி மேடம் ரொம்ப கோபமாக போயிட்டுருந்தாங்க. அவங்க பைக்கில் வேகமாக போகிறத பார்க்கும்போதே எங்களுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. டிராஃபிக்கில் அவ்வளோ வேகமாக பெரிய பெரிய பஸ் லாரிக்கு இடையில பூந்து பூந்து வேகமாக போயிட்டு இருந்தாங்களா. நாங்கள் ஃபாலோ பண்ணி போய் அந்த டோல் பிளாசா பக்கத்தில் அவங்கள மறிச்சிட்டோம். அப்போ கூட நாங்கள் எல்லாம் அவங்கள மறிக்க முடியல. அவங்க வேகமாக போயிட்டு இருந்தவங்க ஒரு ஓரமாக நிறுத்தி, அதான் உங்ககிட்ட தான் மேடம் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் தினேஷ், நான் கண்டினியூவாக அவளுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். அதனால தான் அவள் ஓரமாக நிப்பாட்டியிருக்கான்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் தான் நீ அவளை பார்த்துருக்க. ஆமாம் மேடம், நான் பார்த்த உடனே பக்கத்தில் ஒரு காஃபி ஷாப்புக்கு போய் காஃபியை சாப்பிட்டு ரிலாக்ஸாக பேசலாம் மேடம், கொஞ்சம் பதட்டமாக இருக்கீங்களே அப்படின்னு நைஸாக பேசி ஒரு காஃபி ஷாப்புக்கு அழைச்சிட்டு போனோம். காஃபி ஷாப்புக்குள்ளே அவள் ஏதாவது சொன்னாளா? இல்லை மேடம், நம்ம ஸ்வீட் ஸ்டால் ஆயுத பூஜை ஃபங்க்ஷனில் அவங்க பிரச்சனை பண்ணிட்டு போன அதே மைண்ட் செட்டில் இருந்து அவங்க காஃபி ஷாப்பில் மாறிட்டாங்க. அவள் மூடு ஃப்ரீ ஆகிடுச்சு. கரெக்டாக? ஆமாம் மேடம், உங்கள் மூடு ஃப்ரீ ஆகிடுச்சு. அவங்க பெருசாக வேறு எதுவுமே பேசலை மேடம். இல்லை, அப்புறம் எப்படி ஜீவன் அங்கே வந்திருந்தார் அப்படின்னு சொன்னீங்க? இல்லை மேடம், நம்ம சிவகுமார் சார் தான் ஜீவனுக்கு ஃபோன் பண்ணி வேணியை போய் பார்க்க சொல்லியிருக்காரு. அப்புறம் ஏன் ஃபோனில் இந்த கல்யாணமே அதுக்கப்புறம் நடக்காதுங்கிற மாதிரி எங்கிட்ட ஏதோ சொன்னாலே? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருந்த மாதிரி தெரியல மேடம். நாங்கள் காஃபி ஷாப்லேருந்து வெளியே வந்தோம். அவர் வெளியில் காரில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். நாங்கள் உள்ளே போகும்போதே எங்களை தேடியிருப்பார் போல இருக்குது. நாங்கள் வெளியில் வந்ததுமே நேராக வேணிக்கிட்ட வந்தார். ஏன் இப்படி பண்ணுற வேணி, வண்டியில் ஏறு, நீ டிரைவ்லாம் எதுவும் பண்ண வேண்டாம், நான் உன்னை கொண்டு போய் பத்திரமா வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கூட முருகன் ஒருத்தர் இருந்தார் வண்டி ஓட்டிக்கிட்டு. அவரை வேணி ஓட்டிக்கிட்டு இருந்த அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு முன்னாடி போடான்னு சொல்லிக்கிட்டு இவர் வேணியை காரில் ஏற்றிட்டு போனார் மேடம். ரொம்ப thanks Dinesh, எனக்கு ஒரே கன்ஃபியூஸாக இருந்துச்சு, என்னடா இப்படி பண்ணிட்டு போட்டாலே. அவள் சேஃபாக போனதை விட அவள் ஜீவனோட காரில் போனாருங்கிறதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Okay madam. Anandhi ஃபோனை வைத்ததும் தினேஷ் வண்டியை ஸ்டார்ட் செய்ய ஹலோ சார், நீங்கள் வண்டியை ஓட்ட வேண்டாம். நீங்கள் உங்கள் முதலாளி அம்மா சிந்தனையிலேயே வண்டியை ஓட்டுவீங்க. வண்டியை நான் ஓட்டுறேன், நீங்கள் பின்னாடி உட்காருங்க என்று சொல்லியபடியே வண்டியை அவனிடம் வாங்கி அவள் ஓட்ட ஆரம்பிக்க பின்னால் உட்கார்ந்தபடி, நீ சொல்கிறது உண்மைதான், ஆனால் எப்படியோ இந்த குழப்பத்துக்கு இப்போதைக்கு ஒரு தீர்வு கிடச்சிருக்கு புவனா. வேறு ஏதோ அவங்க சொல்லிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, வேணி கல்யாணம் நிற்கிறது அப்படி இப்படின்னு ஏதோ. என்ன விஷயம் ஆர்வமாக கேட்டாள் புவனா. ஜீவனுக்கும் வேணி அம்மாவுக்கும் ஜாதக பிரச்சனை இருக்கும் போல இருக்குமா? ஜாதகத்தில் ஏதோ சின்ன தோசை மாதிரி இருக்கும் போல இருக்கு, அதை நிவர்த்தி பண்ணிடுவாங்க. மற்றபடி ஆனந்தி மேடம் வீட்டுக்குள்ளே பிரச்சனை வராத அளவுக்கு நடந்தால் சரிதாம்மா. இல்லை இல்லை, உங்கள் நாலேஜுக்கு பிரச்சனை வந்தால் தான் நீங்கள் தடுத்துருவீங்களே, அதான் எனக்கே நல்லா தெரியுமே. வண்டியில் ஏறி ஸ்டார்ட் செய்தபடி புவனா, உண்மைதாம்மா, நமக்கு ஒரு முதலாளி வேலை கொடுக்குறாங்கன்னா வேலை மட்டும் கொடுக்குற முதலாளி இருக்காங்க, நம்ம குடும்பத்தை அக்கறையாக விசாரிக்கிற முதலாளியும் இருக்காங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க விஷயமாக எடுத்துக்கிட்டு அதை அப்பப்போ விசாரித்து அதை சரி பண்ணுறவங்க தான் ஆனந்தி மேடமும் சரி, சிவகுமார் சாரும் சரி. அப்படி ஒரு முதலாளி இவங்க ரெண்டு பேரும். இதை விட பரிமள மேடம் சரி, அவங்க இறந்து போன அவங்க ஹஸ்பண்ட் சாரும் சரி, அவங்க கிட்ட இருந்து தான் இதை இவங்க கற்றுக்கிட்டதா அடிக்கடி எங்கிட்ட சிவகுமார் சாரே சொல்லுவார். அப்போது புவனாவுக்கு ஏதோ ஃபோன் வர எடுத்து பார்க்கிறாள். மேரேஜ் கார்டு என்று வருகிறது. சார் சார் நாங்கள் அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கோம் மேடம், கார்டு ரெடி ஆயிடுச்சு, பேக் பண்ணி வச்சிட்டோம். ஹலோ, என்னாச்சுமா? இல்லை தினேஷ், கார்டு ரெடி ஆயிருச்சான், பேக் பண்ணி வச்சுட்டாங்களா, வந்து வாங்கிட்டு போக சொல்கிறாங்க. சரி சரி, நம்ம கிளம்பலாம். புவனேஸ்வரி வண்டியில் தினேஷ் அமர வண்டி மின்னல் வேகம் எடுக்கிறது. அதே நேரத்தில் ஜீவனது கார் வேணியின் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறது. நிர்மலாவும் சொக்கலிங்கமும் ஆட்டோவில் ஏறி எங்கோ புறப்பட தயாராக இருக்கிறார்கள். அப்போது ஜீவனது கார் பார்த்தவுடன் சொக்கலிங்கம் ஆட்டோவிலிருந்து இறங்குகிறார். வேணியை பார்க்கிறார். என்னம்மா இதெல்லாம், ஏம்மா இப்படி பண்ணுற? ஏம்மா, நமக்கு பிடிக்காதவங்க வீட்டு வாசலில் மிதிக்கக்கூடாது, நீ எதுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போன? இப்போ தானே நான் செய்தி கேள்விப்பட்டேன். நல்ல வேளை தம்பி உன்னை பார்த்து பத்திரமா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருச்சு. அதுக்குள்ளே நிர்மலா வேணியிடம், என்னாச்சுமா, யாரோ ஃப்ரெண்டை பார்க்குறேன்ல வீட்டிலேருந்து கிளம்புனேன், எதுக்கு இப்போ நீ அங்கே ஸ்வீட் கடைக்கு போன? இரண்டு பேரிடமும் எந்த பதிலையும் சொல்லாமல் வேணி அமைதியாக வீட்டுக்குள் நுழைந்தாள். அப்போது ஜீவன் சொக்கலிங்கத்திடம், மாமா வேணிக்கிட்ட எதையும் பேசாதீங்க, வேணி ஏற்கனவே குழப்பம் அதிகமாக இருக்காங்க, இப்போ தான் ஒரு வழியாக அமைதியாக இருக்குது, எல்லாம் சரியாயிடும். வேணியை நீ எங்கே மாப்பிள்ளை பார்த்தீங்க, எப்படி மாப்பிள்ளை தெரியும், யார் சொன்னாங்க உங்களுக்கு?
மாமா, எனக்கு சிவகுமார் சார் தான் ஃபோன் பண்ணி சொன்னார். ஓஹோ. அதை கேட்டுக்கொண்டிருந்த நிர்மலா வேணியை பின்தொடர்ந்து உள்ளே சென்றாள். வேணி தனது அறையில் தாள் செய்து கொண்டிருந்தாள். அதற்குள் உள்ளே சென்ற நிர்மலா வேணியிடம், ஏ வேணி, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? ஒரு விஷயத்தை போராடி பெற முடியும்னா போராடணும், புத்தியால் பெற முடியும்னா புத்தியால் பெறணும். ரெண்டுமே முடியலைன்னா அதை விட பெட்டரான வேற ஒன்று தேடணும். உனக்கு பெட்டரான ஒன்று வந்திருக்கிறதா நான் நினைக்கிறேன். எது பெட்டர்னு நீ சொல்கிற? நீலவேணி தனது தாயை பார்த்தாள். வேணி, முதல்ல நானும் உன்ன மாதிரி தான் ரொம்ப குழப்பத்தோடு இருந்தேன். இப்போ எனக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லை. நிச்சயமாக உனக்கு ஆனந்தியை விட நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். இந்த ஜீவனோட உனக்கு ஜாதக பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. மாங்கல்ய தோஷம் இருந்தால் தோஷத்தை நிவர்த்தி பண்ணி நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ஜோசியர் தான் சொன்னார். நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு. இந்த வாரம் நானும் உங்கள் அப்பாவும் உன்னை கூட்டிக்கிட்டு திருமணஞ்சேரி போகலான் இருக்கோம். நீ மறுக்காத, சொல்கிறத கொஞ்சம் கவனமாக கேளு. இந்த தோஷம் காரணமாக தான் உன் மனசில் நிறைய குழப்பம்லாம் வந்துட்டு இருக்குதான். இதை நான் சொல்லலை, நம்ம ஜோசியர் உங்ககிட்ட சொல்ல சொல்லி அப்பா கிட்ட சொல்லியிருக்கார். சரியா? நாங்கள் எது சொன்னாலும் நீ எடுத்தெறிஞ்சு பேசுகிறத முதல்ல நிறுத்து, அமைதியாக யோசி. எல்லாமே ஜாதகம் சரியில்லைன்னு ஒதுக்கி வச்சிடவும் முடியாது. சில தோஷ நிவர்த்திகள் இருக்குன்னு சொல்கிறார். அதான் திருமணஞ்சேரி ஒன்று அழைச்சிட்டு போயிட்டு வர சொல்கிறார். எதையும் யோசிக்காத வேணி. நிர்மலா சொல்லிக்கொண்டே இருந்தாள். வேணி அதை கேட்டுக்கொண்டிருந்தாள். வெளியே சொக்கலிங்கம் தனது வீட்டுக்கு மருமகனாக வரக்கூடிய ஜீவனிடம் நிர்மலா வேணியிடம் சொல்லிக் கொண்டிருந்த இதே தோஷ நிவர்த்திகள் பற்றி ஜோதிடர் கூறியதை விலாவாரியாக எடுத்து கூறிக்கொண்டிருந்தார். அப்போது ஜீவன் சொன்னான், மாமா, எப்போ திருமணஞ்சேரி போகலான் இருக்கீங்க சொல்லுங்க, நானும் உங்கள் கூட வர்றேன். சொக்கலிங்கம் யோசித்தார். மாமா, என்ன யோசிக்கிறீங்க? மாமா, என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். அப்பாவை பற்றி தான் நீங்கள் யோசிக்கிறீங்க, எனக்கு தெரியும். நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க. என் கூட ஃபாரினில் ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்டு ஒருத்தன் கும்பகோணத்து பக்கத்தில் இருக்கான். அவனை பார்க்க போகிறேன்னு சொல்லிவிட்டு நான் வர்றேன். நாம் கார் எடுத்துக்கிட்டு போயிட்டு வந்துடலாம். என்னைக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். தள்ளி போட வேண்டாம் மாப்பிள்ள, நாளைக்கே போயிடுவோம். ஓகே மாமா, நான் கிளம்புற தயாராக இருக்கேன். அப்போதுதான் முருகன் வேணியின் வண்டியை கொண்டு வந்து நிறுத்தினான். ஜீவன் சொக்கலிங்கத்திடம் சொல்லிவிட்டு புறப்பட முருகன் வண்டியில் ஏறிக்கொண்டான். வண்டி புறப்பட்டது. ஜீவன் முருகனிடம் சொன்னான், முருகா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போகிறேன். அப்பா கிட்ட வேணியை நான் பார்க்க வந்ததையோ, வீட்டுக்கு அழைச்சிட்டு போனதையோ, சொக்கலிங்க மாமா கிட்ட பேசினதையோ எதையுமே நீ சொல்ல வேண்டாம், சரியா? சரிண்ணே.
சொல்லிவிட்டது போலவே ஜீவனது கார் அவனது வீட்டு வாசலில் நின்று ஜீவன் உள்ளே செல்ல, வாசலில் ஃபோன் பேசி கொண்டிருந்த ராஜாங்கம் ஜீவன் உள்ளே சென்றதும் முருகனிடம், என்ன முருகா, எங்கே அவசரமாக போயிட்டு வர்றீங்க? இல்லை மாமா, யாரோ தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர்னு சொன்னார், அவரை போய் பார்த்துட்டு வந்தோம். யாருன்னு தெரில, நான் காரில் இருந்தேன், அவர் மட்டும் போய் பார்த்துட்டு வந்தார். ஓஹோ, எங்கே போயிருந்தீங்க, எந்த ஊருக்கு? மாமா அந்த வேப்பூர் வரைக்கும் போயிருந்தோம் மாமா. அப்படியா? இல்லையே, வண்டி எங்கேயோ அந்த டோல்கேட்டு பக்கத்தில் பார்த்ததா டிரைவர் சொன்னானே. சே, எந்த டோல்கேட் மாமா? டேய், விழுப்புரம் போகிற வழியிலடா. இல்லை மாமா, வேப்பூர் போயிட்டு வர்ற வழியில் வேலையை ஏதோ ஒரு யாரையோ பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் அண்ணன் சொன்னார், அதான் அப்படி போனோம். போய் பார்த்தீங்களா? ஆ பார்த்தாச்சு மாமா. பார்த்து அழைச்சிட்டு போய் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டீங்களா மாமா? இல்லைப்பா, யாரையோ போய் பார்க்கணும்னு சொன்னீங்களே, ஃப்ரெண்டை பார்க்குறேன்னு சொன்னீங்களே, அந்த ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வீட்டில் அழைச்சிட்டு போய் விட்டுட்டு வந்துட்டீங்களான்னு கேட்குறேன். முருகன் குழப்பமாக பார்த்தான். டேய், எனக்கு எல்லாமே தெரியும்டா, நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க, யாரை வண்டியில் அழைச்சிட்டு போனீங்க, எல்லாமே எனக்கு தெரியும். இன்னொரு விஷயம் உனக்கு தெரியுமா? அடுத்த வாரம் இவன், அதான் இந்த ஜீவன், அந்த சொக்கலிங்கத்தோடு அவன் பொண்ணை கூட்டிக்கிட்டு திருமணஞ்சேரிக்கு போக போகிறான். அது உனக்கு தெரியுமா? அதுக்கு இவன் தான் அவங்கள கூட்டிகிட்டு போக போகிறான்னு சொல்லியிருக்கான். அதை மாமா என்ன சொல்கிறீங்க மாமா? எனக்கு நானும் கூட தான் இருந்தேன், எனக்கு இந்த விஷயம் தெரியாதே மாமா. அப்புறம் எதுக்குடா நீ அவன் கூட சுற்றுற, எந்த விஷயமும் தெரியாமல்? மாமா என்று இழுத்தான். போ போ, உன்னையும் திருத்த முடியாது அவனையும் திருத்த முடியாது என்று நகர முற்பட முருகனுக்கு தலை சுற்றியது. இவருக்கு எப்படி எல்லாமே தெரியும் மாமா? உங்களுக்கு எப்படி இவ்வளோ டீட்டெயில் தெரிஞ்சது? எனக்கே கூட இது தெரியலையே. டேய் யோசிச்சு பாரு, உனக்கே நல்லா புரியும். உண்மையிலேயே முருகன் யோசித்து யோசித்து பார்த்தான். அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. யார் இவர்கிட்ட எல்லாம் சொல்லியிருப்பாங்க? யோசித்து யோசித்து பார்த்தான். ராஜாங்கம் எதுவும் சொல்லாமல் வீட்டுக்குள் சென்றார். வீட்டுக்குள்ளே ஒருபுறம் இருந்து கையால் சொல்லி எதுவும் சொல்லிவிடாதே என்றது போல் ஜாடை செய்து கொண்டிருந்தான் ஜீவன் முருகனிடம். முருகன் ஜீவனுடைய அறியாமையை நினைத்து வேதனையடைந்தான். ராஜாங்கம் கவனிக்காத சூழலில் மெதுவாக ஜீவன் முருகனிடம், அப்பா கிட்ட நீ எதுவும் சொல்லலை? அப்போது முருகன் ஜீவனிடம் எதுவுமே சொல்லலை என்று சிக்னல் செய்தான். ஆனால் ராஜாங்கம் கவனிக்காத போது மெதுவாக அருகில் வந்த முருகன் ஜீவனிடம், அண்ணே நான் எதுவுமே சொல்லலை, ஆனால் அவருக்கு எல்லாமே தெரியுது. என்னடா சொல்கிற? அதிர்ச்சி அடைஞ்சான் ஜீவன். ஆமாண்ணே, இதை விட முக்கியமான இன்னொரு விஷயம். நான் உங்ககிட்ட தானே இருக்கேன், உன் கூட தானே இருக்கேன். ஆமாம், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அது இல்லை. சில விஷயம் எனக்கு தெரியாமல் நீங்கள் பிளான் பண்ணியிருக்கீங்க. உதாரணமாக திருமணஞ்சேரிக்கு நீங்கள் சொக்கலிங்க மாமா ஃபேமிலியோடு போகிறதா முடிவு பண்ணியிருக்கீங்க. ஜீவனிக்கு தூக்கி வாரி போட்டது. டேய் முருகா, இந்த பிளான் உனக்கு எப்படா தெரியும்? நீ அங்கே வர்றதுக்கு முன்னாடியே சொக்கலிங்க மாமாவும் நானும் இது பேசுனதாச்சு. அது இதில் என்னங்க ஆச்சரியம் இருக்குது? இதை நானாக சொல்ல, உங்கள் அப்பா என்கிட்ட சொன்னார். டேய் என்னடா சொல்கிற? மேலும் அதிர்ச்சி அடைந்தான் ஜீவன். அவருக்கு எப்படா எல்லாமே தெரியும்? அவருக்கு எல்லாமே தெரியும், நம்ம கிட்ட தெரியாத மாதிரி நடிக்கிறார். அதான் எப்படி? அப்போது உள்ளே இருந்து ராஜாங்கத்தின் குரல் வந்தது. அப்பா என்னப்பா ரெண்டு பேரும் வந்ததுலேருந்து முணு முணுன்னு பேசிகிட்டே இருக்கீங்க, போய் உட்காந்து சாப்பிடுங்கப்பா, சாப்பாடு உங்களுக்காக டைனிங் டேபிளில் வெயிட் பண்ணுது. அதற்குள் ஜீவனின் அம்மா மணிமேகலை டைனிங் டேபிளில் மதிய உணவுகளை தயார் செய்து வைத்திருந்தார். டே முருகா, வந்து சாப்பிடுங்க ரெண்டு பேரும். சைலண்டாக இருவரும் டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். முருகனுக்கு குழப்பம் ஒருபுறம் இருந்தாலும் ஜீவனுக்கு சுத்தமாக ஒன்றுமே புரியவில்லை. நம்முடைய ஒவ்வொரு அங்க அசைவையும் அப்பா கவனித்து கொண்டிருக்கிறார். ஒரு வகையில் இது எல்லாமே நமக்கு நல்லதுதான். ஏனென்றால் நாம் எதையும் அவருக்கு விளக்கம் கொடுக்க தேவையில்லை. நாளைக்கு எது நடந்தாலும் அவருக்கு ஏதாவது ஒரு வகையில் தெரியத்தான் போகிறது. நம்முடைய எல்லா சமாச்சாரத்தையும் சூழலையும் சொக்கலிங்க மாமா நமக்கு தெரியாமல் அப்பாவிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறாரோ என்று நினைத்தான். அப்படியென்றால் வேணியை சந்தித்த இடத்திலிருந்து நான் காரில் அழைத்து வந்தது முருகனிடம் அவர் சொல்லாமல் எப்படி தெரிய முடியும்? இவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் ஒன்று அந்த வீட்டில் நடந்து கொண்டிருந்தது. அது வேறொன்றுமில்லை, ஜீவனின் தங்கை அபிநயா தனது அப்பா ராஜாங்கத்திடம் பேசிக்கொண்டிருந்தாள். அபிநயா தனது அப்பாவிடம் எல்லா விதமான விஷயங்களையும் ஒளிவு மறைவு இல்லாமல் பகிர்ந்து கொள்ளக்கூடியவள் என்பது அந்த வீட்டில் அம்மாவுக்கு நன்கு தெரியும். எப்போதுமே பெண் பிள்ளைகள் அப்பாவின் மீது அதிக அன்பு வைத்திருப்பார்கள். வீட்டில் நடக்கும் சில கலவரங்களை உடனுக்குடன் வீட்டில் உள்ள மூத்தோரிடம், பெரும்பாலும் அப்பாவிடம் சொல்லக்கூடிய குணம் படைத்தவர்கள் பெண் குழந்தைகள். அந்த வகையில் அபிநயா நீலவேணியிடம் பேசுவது முழுவதுமே அதில் உள்ள சாராம்சம் அனைத்தும் ராஜாங்கத்திற்கு நன்கு தெரியும். சிறு பெண்கள் பேசிக்கொண்டு போகிறார்கள் என்று அவரும் பேசாமல் இருந்துவிட்டார். ஆனால் அவரை பொறுத்தவரை நீலவேணி இந்த வீட்டிற்கு மருமகளாக வருவதில் அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதே சமயம் அவள் வரும் பட்சத்தில் ஏதாவது அசம்பாவிதம், அதாவது ஜாதக ரீதியாக ஏதாவது நடந்துவிடக்கூடாது என்று அவரால் நிச்சயமாக சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் ஜோதிடர் அவரை அந்த அளவுக்கு குழப்பியிருக்கிறார். திருமணஞ்சேரி விஷயத்தை பொறுத்தவரை அவருக்கு சற்று சந்தோஷம்தான். ஏதாவது ஒரு தோஷத்தை கழித்துவிட்டு இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்தாலும் கூட அவருக்கு நல்லதுதான். ஆனால் ஒருவேளை அதன் மூலமாக சரியில்லாத சம்பவங்கள் ஏதாவது நிகழ்ந்துவிட்டால் அதன் மூலமாக பாதிக்கப்படுவது நமது மனைவியும் மகளும் மகனும் தானே. நன்கு தெரிந்திருந்து நாம் இந்த தவறை செய்தது போல் ஆகிவிடுமே என்று அவர் ஒரு புறம் வருத்தப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. என்ன வந்தாலும் வரட்டும் என்று விட்டுவிட்டு விடுவதற்கு வாழ்க்கை அவர் நடத்தி வரக்கூடிய ஒரு நெல் மண்டி வியாபாரமோ அல்ல என்று அவருக்கு நன்கு தெரியும். இருந்தாலும் கூட சொக்கலிங்கத்தின் மகளை ஜீவனுக்கு பிடித்துவிட்டது. அதே சமயம் சொக்கலிங்கத்தின் மகள் நீலவேணிக்கு ஜீவனை முழுமனதாக ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் இல்லை என்பதும் அவருக்கு நன்கு தெரியும். எல்லா பெண்களுமே இப்படித்தான். காதல் பருவம் வரும்போது சிலரை மனதில் நினைத்து கொண்டிருப்பார்கள். திருமணம் என்று வந்துவிட்டால் கணவன், குழந்தைகள், மாமனார், மாமியார் என்று அவர்களுக்காக ஒரு தனி உலகம் தோன்றிவிடும். அப்போது காதல் காலம் அவருக்கு ஏதோ ஒரு மூலையில் கிடக்கும். அதே சமயத்தில் திருமண வாழ்க்கை கசந்துவிட்டால் காதலித்தவனை திருமணம் செய்து கொண்டிருக்கலாமோ என்று நினைப்பார்கள். இன்னொரு புறம் யோசித்தால் காதலித்தவனுக்கு திருமணம் ஆகிவிட்டது, அவனது வாழ்க்கையை நான் துன்புறுத்த வேண்டாம், நமக்காக ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம், அவன்தான் நம்மை விட்டுவிட்டு வேறொரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறானே, அவனை நினைத்து நாம் ஏன் வருத்தப்பட வேண்டும் என்று உடனடியாக பெண்கள் திருமணத்திற்கு ஒத்துக்கொள்கிறார்கள். திருமணத்தை பொறுத்தவரை பெண்கள்தான் தனக்கு ஆதாயத்தை மட்டுமே எதிர்பார்ப்பார்கள். ஆண்கள் அப்படி அல்ல. சுற்றுச்சூழலை நன்கு உணர்ந்துதான் அவர்கள் முடிவெடுப்பார்கள். இது ராஜாங்கத்திற்கு நன்கு தெரியும். ராஜாங்கத்தை பொறுத்தவரை நடப்பது நடக்கட்டும், நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்க வேண்டும், அதற்கு என்ன விலை வேண்டுமானாலும் கொடுக்கலாம் என்று நினைக்கக்கூடியவர். ஆனால் தவறான ஒரு சூழல் ஏற்படும் சூழலில் அவர் சற்று போராடி பார்ப்பார். நடக்கவில்லை என்றால் அதிலிருந்து விலகிவிடுவார். ஏனென்றால் அது தவறு என்பது அவருக்கு தெரிய வந்ததாக அர்த்தம். ஜீவனது வாழ்க்கையை பொறுத்தவரை சரியாக இருக்க வேண்டும் என்று அவர் முடிவெடுப்பதில் ஒன்றும் தவறில்லை. தனக்கு தெரியாமல் தனது மகன் சொக்கலிங்கத்துடன் தொடர்பு வைத்திருப்பதும் அவரது மகளை திருமணம் செய்ய ஜாதகத்தை மீறியும் அவன் முடிவு செய்வது அவனுக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் அளித்தது. அது இளமையில் அவன் எடுத்திருக்கிற முயற்சி என்றாலும் கூட அதில் இருக்கின்ற தோஷத்தை கழித்துவிட்டு பெரும்பாலான திருமணங்கள் நடந்திருக்கின்றன. அதுபோல இந்த திருமணமும் நடந்தால் நம் மகனுக்கு மிகவும் நல்லது என்றேதான் அவர் நினைத்தார். அதற்கு மிக முக்கிய காரணம் அபிநயாவிற்கும் நீலவேணியை மிகவும் பிடித்து போனதும் ஒரு வகையில் காரணமாக இருந்தது. ஜீவனும் முருகனும் சாப்பிட்டு முடித்து டைனிங் டேபிளில் இருந்து ஜீவன் எழுந்திருப்பதற்கு முன்பே முருகன் எழுந்து கை கழுவுவதற்காக வாஷ் பேசினில் அருகே வந்தபோது அதன் அருகே இருக்கும் அறையில் அபிநயாவுடன் நீலவேணி சம்பந்தமாக ராஜாங்கம் பேசிக்கொண்டிருப்பது முரு முருகனது காதில் விழுந்தது. உடனே அவனுக்கு எல்லாவிதமான சூழலுக்கும் ராஜாங்கத்தின் வார்த்தைகளுக்கும் கேள்விகளுக்கும் மொத்தமாக விடை தெரிந்தது. அந்த விடை அபிநயா என்பதை அப்பட்டமாக தெரிந்து கொண்டான். ஆக நாம் தான் இதற்கு காரணமாக இருந்திருக்கிறோம். அபிநயாவிடம் சொல்லி நீலவேணியை பேச சொன்னோம். நீலவேணி பேசாமல் இருந்தாலும் கூட அதன் பிறகு நடந்தவை அனைத்தையும் நீலவேணியும் அபிநயாவுடன் பேசியிருக்கிறார்கள்.
அதை ஒன்று விடாமல் அபிநயா தனது தந்தை ராஜாங்கத்திடம் கூறியிருக்கிறார். இது தெரியாமல் நாம் ஏதோ மிகப்பெரிய மாயஜால தந்திரக்காரர் இந்த ராஜாங்கம் என்று நினைத்து கொண்டிருந்தோமே. அபிநயாவிற்கு தெரிந்தது எல்லாம் இவருக்கும் தெரிந்திருக்கிறது. அபிநயாவிற்கு தெரியாமல் பார்த்து கொண்டால் போதும், இவருக்கு எதுவுமே தெரியாமல் போய்விடும் என்பதுதான் உண்மை என்று அப்போது முருகன் புரிந்து கொண்டான். நாம் மிகவும் எச்சரிக்கையாக அபிநயாவிடம் இருக்க வேண்டும் என்பதையும் அவன் அப்போது முடிவெடுத்தான். இது சம்பந்தமாக நாம் சிறிது நேரம் கழித்து அபிநயாவிடம் பேசிக்கொள்ளலாம் என்று நினைத்து கொண்டான். அப்போது கை கழுவி விட்டு மெதுவாக ஜீவன் ஹாலுக்கு வரும்பொழுது முருகனும் அவனுடன் வந்து, அண்ணே எல்லாத்துக்கும் தீர்வு கிடைச்சிருச்சு. ஏண்டா என்னாச்சுடா? இல்லை, அப்பாவுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு நம்ம ரெண்டு பேருமே குழம்பிட்டு இருந்தோம் இல்லையா, ஈஸியாக தெரிஞ்சிருச்சு. என்னாச்சு, எப்படி தெரிஞ்சது? இது வேற ஒன்றும் இல்லைண்ணே, எல்லாமே உங்கள் தங்கச்சி தான். யார், அபியா? ஆமாம் ஆமாம், அந்த அபிநயா தான் ஒன்று விடாமல் அப்பா கிட்ட சொல்லியிருக்கு. அப்படின்னா அபிக்கு எப்படா தெரியும்? என்னென்ன பச்சை குழந்தையா இருக்கீங்க, ஒன்று கூட தெரிய மாட்டேது உங்களுக்கு. நீலவேணி தான் நடக்கிற எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் உங்கள் தங்கச்சிக்கிட்ட சொல்லியிருக்கு, அப்புறம் எப்படி தெரியாமல் இருக்கும்? அண்ணே நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லிட்டா? சிம்பிளாக நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதை நீங்கள் கேளுங்களேன். சொல்கிறா, உன் ஐடியாவையும் கொஞ்சம் கேட்போம். அண்ணே, அபிநயா சொல்கிறத நீலவேணி கேட்குது. நீலவேணிக்கு அபிநயாவுக்கும் ஒரு நட்பு உருவாயிருக்குல்ல, இதை நம்ம காயின் பண்ணணும். புரியலடா? புரியலையா? அண்ணே நீங்கள் உங்களுக்கு சாதகமாக இதை மாற்றணும்னு சொல்கிறேன். எப்படிரா, எப்படி மாற்ற முடியும்? அபிநயாவை இதுக்கப்புறம் நீங்கள் நீலவேணிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதை பூரா அபிநயா மூலமாக சொல்லிவிடுங்க. ஏன்னா உங்களால் நீலவேணிக்கிட்ட தைரியமாக பேச முடியாது. எந்த தகவலாக இருந்தாலும் உங்கள் தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அந்த புள்ள அழகாக சொல்லிட போகுது, வேலை சுலபமாக முடிஞ்சிடும். சிம்பிளாக சொல்லப்போனால் தூது புறாவாக உங்கள் தங்கச்சியை நீங்கள் பயன்படுத்துங்க, வேறு வழி இல்லை. ஜீவன் முருகனிடம் அவன் சொல்வதை கேட்க கேட்க அவனுக்கு யோசிக்க ஆரம்பித்தான். அப்போது ராஜாங்கத்திடம் ஃபோனை பேசி முடித்த அபிநயா மறுபடியும் தனது அண்ணன் ஜீவனது ஃபோனுக்கு கால் செய்தாள். அபிநயா காலிங் என்று இருப்பதை பார்த்தது முருகன் அதை எட்டி பார்த்து, பேசுங்க பேசுங்க என்று ஜாடை செய்தான். ஜீவன் சற்று தள்ளி சென்று அபிநயாவிடம் பேச ஆரம்பித்தான். அபிநயா தனக்கு எதுவும் தெரியாதது போல் அனைத்தையும் ஜீவனிடம் கேட்டுக்கொண்டாள். ஜீவனும் அபிநயாவிற்கு ஒன்றும் தெரியாதது போலவே காட்டிக்கொண்டு சுருக்கமாக நடந்ததை சொன்னான். திருமணஞ்சேரி செல்லும் வரை சொல்லிவிட்டான். அவள் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு, அண்ணே எல்லாமே எனக்கு தெரியுனே என்றாள். அவன் ஆச்சரியப்பட்டு, எப்படிம்மா என்று தெரியாதது போல் கேட்டான். அண்ணி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அப்புறம் அபி, அண்ணனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணுமா? என்னண்ணே சொல்லுண்ணே. வேறு ஒன்றும் இல்லை, நீலவேணி என்கிட்ட பேச மாட்டேங்குது. நீ எப்படியாவது பேசி சும்மா ஒரு கால் பண்ணி சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த மாதிரி ஏதாவது எனக்கு பேச சொல்லேன். இல்லைன்னா அந்த பொண்ணு அப்படி பேச மாட்டா அப்படின்னா நான் பேசுகிறதையாவது கொஞ்சம் கேட்க சொல்லேன்.
என்ன? அபிநயா சிரிக்க ஆரம்பித்தாள். ஏம்மா சிரிக்கிற? அண்ணே என்னண்ணே நீங்கள்? வேணி அண்ணி உங்கள் மேலே ரொம்ப அன்பாக தான் இருக்காங்க. எங்கிட்டயே அதை பல தடவை சொல்லியிருக்காங்க அவங்கள பற்றி. ஏன்னா அவங்கள பற்றி முழுமையாக தெரிஞ்சும் கூட நீங்கள் அவங்கள நேசிக்கிறீங்க அப்படின்னு எங்கிட்ட இப்போ கூட ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஜீவனுக்கு காற்றில் பறப்பது போல உணர்ந்தான். அண்ணே அண்ணே என்று அபிநயா சொல்வது கூட ஜீவன் காதில் விழுந்தது போல் தெரியவில்லை. ஃபோனில் அப்படி என்ன நடந்ததோ ஜீவன் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறானே என்று முருகன் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தான். திருமகள் தேடி வருவாள் பகுதி நாற்பத்தி ஆறு.